அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே இருபத்தி மூன்றாம் தேதி பௌர்ணமியின் தினத்தில் பார்க்கும் பொழுது கிரக நிலைகளில் சிறிது மாற்றம் ஏற்படுகிறதுங்க. இந்த கிரக மாற்றத்தின் அடிப்படையில் ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது கிரக பெயர்ச்சி அப்படின்னு சொன்னாலே மனித வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த கிரக பெயர்ச்சி கிரக நிலைகளை பொறுத்து தான் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்காரர்களினுடைய பலன்கள் வேறுபடுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் பார்த்தீங்கன்னா சில ராசிக்காரர்கள் வருடத்துக்கு ஒரு முறை, சில ரா சில கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வருடத்திற்கு ஒரு முறை, சில கிரகங்கள் மாதத்திற்கு ஒரு முறை, அப்படி இல்லைன்னா பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அப்படின்னு கிரக பெயர்ச்சியானது நடைபெற்று கொண்டே இருக்கும். இப்படி கிரக பெயர்ச்சிகள் நடைபெறக்கூடிய பட்சத்தில் ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிக்கும் பிறகும் பார்த்தீங்க அப்படின்னா கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் வேறுபட்டு கொண்டே இருக்குங்க. அந்த வகையில் ஏற்ப அந்த வகையில் இந்த இடமாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது மக்களுடைய வாழ்க்கையில் வெவ்வேறு அம்சங்களில் ஏற்ற தாழ்வுகளையும் அது உண்டு பண்ணும். வேத ஜோதிடத்தின்படி புத்திசாலித்தனம் மற்றும் கற்றல் திறன்களுக்கு பொறுப்பான கிரகமான புதன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவானினுடைய கிரக மாற்றமானது எப்போ நடக் நடக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபதாம் தேதி இருப இருபத்தி நான்காம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா புத பகவானினுடைய கிரக மாற்றம் நடைபெறுகிறது. அதே மாதிரி சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ச சயனபோக ஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறாரு, இருபதாம் தேதி மாறுகிறாரு. அதே மாதிரி முப்பத்தி ஒன்றாம் தேதி பார்க்கும் பொழுது செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுகிறாரு. இவ்வாறாக மாறக்கூடிய பட்சத்தில் பார்க்கும் பொழுது வெவ்வேறு ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் கிடைக்கும். அதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் பிரகாசமாக இருக்கும். சில ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா துரதிர்ஷ்டம் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வகையில் இந்த மே மாதம் இருபதாம் தேதி, இருபத்தி நான்காம் தேதி, முப்பத்தி ஒன்றாம் தேதி மாறக்கூடிய சுக்கிர பகவான், புதன் பகவான் மற்றும் செவ்வாய் பகவானினுடைய பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை ரிஷபராசியினருக்கு கொடுக்க போகிறது அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காலத்தில் கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராசியில் சூரியனும் குரு குரு பகவானும் இருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான், லாபஸ்தானத்தில் செவ்வாய் ராகு, அயனசயன போகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் அப்படின்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு.
இந்த கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எந்த நிலையிலையுமே தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் பிடிவாத குணத்தை தளர்த்தி கொண்டால் எதுலேயுமே முன்னேற்றம் காண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க. வெளியூர் பயணங்கள் சாதகமான பலன்களை தரும். தொழில் வியாபாரம் மூலமாக எதிர்பார்த்த லாபம் கிடைக்கப்பெறும். தொழில் வியாபார வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவு கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புத்தி சாதுரியத்தால் அலுவலக வேலைகளை திறமாக திறமையாக செய்து முடித்து மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப்பெறுவாங்க. குடும்பத்தில் நிம்மதியான சூழ்நிலை காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக பெருமை கிடைக்கப்பெறுவீங்க. வீடு வாகனங்கள் புதுப்பிக்க, அப்படி இல்லைன்னா புதிதாக வாங்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபடலாம். அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறும் அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பம் நீங்கி தெளிவான சிந்தனை மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. உங்களுடைய பயணங்கள் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்கும். கலைத்துறையினர் எதிலையுமே உடனடியாக முடிவெடுக்க முடியாத நிலை உருவாகலாம். மற்றவர்கள் மத்தியில் உங்களது பேச்சுக்கு முக்கியத்துவம் இருக்காது. அதனால அறிவுரைகள் கூறுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அரசியல் துறையினர் சாமர்த்தியமாக செயல்பட்டு வெற்றி காண்பாங்க. ஆனால் மனதில் ஏதாவது ஒரு குறை ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. இருந்தாலும் திறமையாக நீங்க செயல்படுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மாணவர்கள் புத்தி சாதுரியத்தால் எதிலையுமே வெற்றி பெறுவீங்க. மற்றவர்களின் பாராட்டும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை தொடர்பான கவலை உண்டாகும். சக ஊழியர்களுடன் சற்று அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குடும்ப விஷயமாக நீங்க அலைய வேண்டியும் இருக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய நெருக்கம் சற்று குறைய ஆரம்பிக்கும். தாய் தந்தையரின் உடல் நலத்துல சற்று கவனமா இருக்க பாருங்க. எதிலையுமே உற்சாகம் குறைந்து சோம்பல் ஏற்படலாம். இந்த காலகட்டம் எடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடித்து நற்பெயர் பெறுவீங்க. அதே நேரத்தில் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். மாணவர்கள் கவனத்தை சிதறவிடாமல் மிகவும் நன்கு கவனித்து பாடங்களை படிப்பது அவசியமாகிறது. சக மாணவர்களுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். இந்த காலகட்டம் வாக்கு வன்மையால காரிய வெற்றி உண்டாக பெறும். எதிர்பாராத திடீர் செலவுகள் உண்டாகலாம். அடுத்தவர் கூறுவதை தவறாக புரிந்து கொண்டு பின்னர் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உருவாகும். கடவுள் பக்தி அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், சொத்து வாங்குவது ஆகியவற்றில் சற்று கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்கள்லையுமே நீங்கள் கொஞ்சம் தைரியமாக செயல்பட வேண்டியது அவசியமாகிறது. அது மட்டும் இல்லாமல் அரசாங்க கான்ட்ராக்டுகளை சுலபமாக நீங்கள் அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தைரியமாக நிலத்தில் முதலீடும் செய்வீங்க. கார் வாங்குவீங்க. சகோதரியனுடைய திருமணத்தை சிறப்பாக நடத்தி வைப்பீங்க. குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் மனைவியை மகிழ்ச்சி படுத்துவீங்க. வெளிநாடு செல்வதற்கான ஏற்பாட்டில் வெற்றி பெறுவீங்க.
காதலியின் அன்பை பெறுவதற்காக கடுமையாக பாடுபட வேண்டியதாகவும் இருக்கலாம். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. மருத்துவ படிப்பில் பிள்ளையை சேர்த்து விடுவீங்க. தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களை கவர்ந்தெழுப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் நெருக்கமான நண்பர்களிடம் தேவையில்லாமல் சண்டை போட வேண்டாம். மேல் படிப்புக்காக குழந்தையை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைப்பதற்கான வாய்ப்பும் இருக்க. நீண்ட காலமாக விரும்பிய பெண்ணை நீங்கள் கல்யாணம் செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் தலை தூக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அரசாங்கத்தில் எதிர்பார்த்த வேலைகள் தடையில்லாமல் நடக்குங்க. வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான நிலை காணப்படுவது அவ காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி நீண்ட காலமாக முயற்சி செய்த அரசாங்க வேலையும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் பொருளாதார முன்னேற்றத்தை அடைவீங்க. மகளுக்கு நீங்கள் வண்டி வாகனம் வாங்கி கொடுப்பதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதே சமயம் ஆடம்பரமாக செலவு செய்வதை குறைத்து சேமிப்பை அதிகப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. நீண்ட காலமாக இழுபறியாக இருந்த வழக்கில் வெற்றி பெறுவீங்க. ஒதுங்கி போன உறவினர்களை ஒன்று சேர்க்க பிரயாசத்தைப்படுவீங்க. தாயாரினுடைய சர்க்கரை நோய்க்கு மருத்துவரை நாடி சிகிச்சை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கோவில் திருப்பணிகளுக்காக நன்கொடை கொடுப்பீங்க. நல்ல காரியங்கள் செய்து வெளிவட்டார செல்வாக்கை உயர்த்தி கொள்ளலாம். முக்கியமான கட்டத்தில் சகோதரருக்கு பண உதவி செய்வீங்க. அதே மாதிரி வாஸ்து நாளில் வீடு கட்ட பூமி பூஜை போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் அடைவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலுக்கு நீங்கள் இருந்து வந்து இது நாள் வரைக்கும் இருந்து வந்த எதிர்ப்புகளை தூள் தூளாக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. மனைவியோடு தேவையில்லாமல் மல்லுக்கட்ட வேண்டாம். கோபித்து கொண்டு தாய் வீட்டுக்கு செல்ல வாய்ப்பு கொடுக்க வேண்டாம். அதே மாதிரி வாகனங்களில் செல்லும் பொழுது சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா சின்ன விபத்துக்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை இடத்துல கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். மேலதிகாரியின் கோபத்தால் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். மனதுக்கு பிடித்தவளின் மனதை நோகடிக்க வேண்டாம். பிள்ளைகளுக்காக கல்வி கடனுக்கு விண்ணப்பம் செய்வீங்க. அரசாங்க ஊழியர்களுக்கு வேலை மாறுதல் கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைத்து மகிழ்ச்சி அடைவாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை யார் சொல்வதை தட்டி கழிக்காமல் கீழ்ப்படிந்து நடப்பது நல்லதுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஈகோ பிரச்சனை தலை தூக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அதை புத்திசாலித்தனமாக தடுத்து நிறுத்த வேண்டியது அவசியமாகிறது. புதிய தொழில்களில் அதிக முதலீடு செய்ய வேண்டாம். வியாபாரத்தில் சின்ன சின்ன சிக்கல்களை சந்திப்பீங்க. எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கிறதுல தாமதப்படும். அரசு ஊழியர்கள் வேலை சுமையால் அவதிப்படுவீங்க. இடையூறாக இருந்த எதிர்ப்புகளை தாண்டி வியாபாரத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்வீங்க. தந்தையாரின் உடல் ஆரோக்கிய பிரச்சனைக்காக மருத்துவமனைக்கும் செல்வீங்க.
யாருக்கு பணம் கொடுத்தாலும் எழுதி வாங்க மறக்காதீங்க. அதே சமயம் அடுத்தவர் விஷயத்தில் தலையிடுவதை அறவே நிறுத்துவது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம். ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய வீடு கட்டுவதற்கு பிளான் செய்வீங்க. குடும்ப தேவைகளை உடனுக்குடன் பூர்த்தி செய்ய மறக்க வேண்டாம். ஏட்டிக்கு போட்டியாக பேசி மனைவியோடு குஸ்தி போட வேண்டாம். அதே மாதிரி குழந்தைகளினுடைய நடவடிக்கையை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கவனிக்க வேண்டியதும் அவசியமாகிறது. மனம் கஷ்டப்படும்படியான காரியத்தில் பிள்ளைகள் கவனம் போகலாம். அதனால் கொஞ்சம் கூடுதல் கவனமாக அவர்கள் விஷயத்தில் இருக்க பாருங்க. உங்களுக்குரிய பரிகாரம் காரைக்குடி முத்து மாரியம்மனை வழிபட்டு வருவதன் மூலமாக நிறைவான செல்வம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். காளஹஸ்திநாதரை வழிபடுங்க. கஷ்டங்கள் அனைத்துமே பறந்தோடும்.